மீன் வந்து நாங்கள் பொரிச்சு சாப்பிட போகிறோம்.
பொரியல் பொரிக்க.
வேணாம்மா, கறி வந்து எங்களுக்கு அம்மா சொன்னோம் தேங்காய் எண்ணெய் விழா ஒரு பின்ன டைம் நம்ம ஞாயிற்றுக்கிழமை தானே, அப்போ எல்லாருமே வந்து லீவாக இருக்கிற டைம் நம்ம.
ம் ம்
அப்போ அண்ணாக்களுமே வந்து அண்ணா அண்ணியும் வந்துட்டு போயிட்டுனோம். இப்போ திருப்பி ஒரு ரிட்டன் ஆக வருவினோம். நம்ம அந்த பகவதி படத்தில் விஜய் போயிட்டு போட்டு வரணும், அதே மாதிரி இப்போ வந்து போயிட்டு வருவினோம்.
வருவீங்க அடுத்த ம் போட்டு போட்டு வர்ற மாதிரி
அப்போ இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா என்ன ஒரு வீடியோன்னு பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே ஒரு ஞாயிற்றுக்கிழமையில வந்து பெரும்பாலும் வந்து எங்களோட வீட்டில் அம்மா அப்பா வந்து சாப்பிட்றீங்கள. அப்போ எனக்கும் அண்ணாக்கு அடுத்த தங்கச்சியாக்களுக்கு தான் நம்ம கூடுதலாக வந்து சமைக்கிறோம். அப்போ இருந்துட்டு அப்படி இருக்க பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மீன் உண்டு. அதாவது இப்போ என்னோட எங்களோட அண்ணாண்ட கடையில் வந்து வேலை செய்கிற ஒரு அண்ணா தான் அவர் வந்து வீட்டை வந்து கொண்டு வந்திருந்தார் ஒரு பெரிய ஒரு மீன். நம்ம நீங்கள் எடுத்து காட்டுவோம், நீங்கள் அளவீங்களா நான் எடுக்கட்டும்.
பெரிய மீன் மாணவனே பாருங்க மீனே.
ஓகே, பார்த்தீங்கன்னா பெண்ணாம்பெரிய என்ன மீனம்மா இது?
ம் இது முறை.
முதல் மீன் வந்து கொண்டு வந்து கொண்டு வந்தார். அதாவது தம்பி இந்த ஒரு அஞ்சு ரூபா காசு தான் எனக்கு அவசரமாக அங்கே ஒரு இடத்துக்கு போகணும் உண்டு,
அது இங்கே நாங்கள் சந்தைக்கு வந்துட்டோம்னா இது ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா வேணும்.
ஆயிரத்தஞ்சு ரூபா போகணுமோ? இது வந்து எனக்கு அஞ்சூறு ரூபாய்க்கு தந்தார்.
சந்தைக்கு
வடிவா பொரிச்சு சாப்பிட்டு இல்லை வீடியோ சொல்கிறாங்க. அப்படி இருக்க இந்த முரல் மீன் வந்து இன்றைய தினம் வந்து நான் என்ன செய்ய போகிறோம்னா புட்டும் முரல் மீன் வந்து நாங்கள் பொரிச்சு சாப்பிட போகிறோம்.
பொரியல் பொரிக்க.
வேணாம்மா, கறி வந்து எங்களுக்கு தேவையில்லை. அப்போ அம்மா சொன்னால் வடிவா எல்லாம் பொரிச்சா நான் சாப்பிடுன்னு சொல்ல. இப்போ அதுக்கமைய வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் முரல் மீன் வந்து எடுத்து வச்சுக்கிறோம். ஓகே, தொடர்ச்சியாக வந்து வீடியோவுக்கு போகிறதுக்கு முதல் வந்து எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர நீங்கள் சொல்லுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க வேலை ஒன்று கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும்.
ம் நீங்கள் சொல்லுங்க.
இப்போ கொஞ்சம் பார்த்தீங்கன்னா லேட் ஆகிட்டு நாங்கள் வந்து மீனை வந்து வடிவாக வெட்டி போட்டு இப்போ பொரிச்ச ஒரு வீடியோ ஒன்று எடுப்போம். வேணாம்மா? ம்
விழுதாயா சரி மேடம் பக்கம்.
புரியா? ஓகேயா?
ஓ
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு வீடியோ செய்கிறக்காண்டி நாங்கள் படுற பாட பார்த்தீங்க தேங்காய் இல்லை. அம்மா சொன்னால் தேங்காய் கடையில் பண்ணுவோம். அம்மா சொன்னா தேங்காய் எண்ணெய் விலை வந்து நூற்றி இருபது ரூபா. மூவன் தெரியுது என்ன பார்த்தீங்கன்னா கொக்க தடியில் தடி ஒன்று எடுத்தேன் அஞ்சாயிரம் ரூபா மினுசுவாக்கள் வீட்டு இருந்து.
நானும் பெறட்டேன் மேலே.
ஏன் ஐயா வாங்க, நான் வீடியோ எடுக்கிறாங்க
அதான் மேலே எடுக்கிறேன்.
வேண்டாம். மினுசு முகமெல்லாம் பறக்குமா சில நேரத்தில்.
இதான் சொல்கிறேன் கக்கோல பள்ளிக்கூடத்தில் படிச்சாள் வந்து பெரியம்மா சீட்டு படிச்சுட்டு.
இப்போதை கொண்டு வாங்கம்மா. என்ன பாருங்க. சரி ஓகே, நான் ரங்குவோமே. இது புட்டு வந்து புட்டை வைக்கிறதுக்கு வந்து அம்மா கேட்டோம், அம்மா அம்மா என்ன தேங்காய் வேணுமாண்டா, அதுக்கான தான் ஒரு தேங்காய் காணும் தானே. என்ன
சரி வாங்கினோன்னு பாப்பா.
ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள்லாம் வடிவா வட்டிட்டோம்.
சரி பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் இங்கே பார்த்தீங்களா வெட்டிட்டோம்.
என்ன ஃபுல்லாக வந்து இல்லையான இருந்தால் அதான் நாங்கள் வீடியோவில் வந்து காட்டு இல்லை நம்ம.
இங்கே பாருங்கோ இல்லையானா இருக்குது. இங்கே நாங்கள் வெட்டுறதை காட்டல, எல்லாம் வடிவம் எல்லாம் நீட்டாக எல்லாம் வெட்டிட்டோம்.
ம்
இப்போ நாங்கள் கொண்டு வடிவம் எல்லாம் கழுவி போட்டு கொண்டு வந்து மஞ்சள் உப்பு எல்லாம் பிரட்டி நாங்கள் பொரிக்க பார்ப்போம்.
ஓகே, ம் சரி ஓகே.
சரி
பார்த்தீங்கன்னா இது பாக்கு மரத்துண்ட ஒரு இது உண்டு. சரி, அது காஞ்சி போய் கிடக்குங்கடா வீட்டை. இப்போ அதை வந்து பிடிங்கினான்னு இப்போ அம்மா வந்து சவுக்க மரம் உண்டு, இந்த தணல் வச்சு கிடக்கு எரிய மாட்டேன். இதோட நெருப்பு என்ன மேலே மூளை போகுதுண்டா நிற்க போகுது.
மீன் பார்த்தீங்கன்னா அம்மா வெட்டி கழுவி வச்சுக்கிறா, கொண்டு வருவா பாருங்க. இப்போ நாங்கள் அடுப்பு மூட்டுறதுக்கு என்ன விட்டோம் அம்மா மூட்டண்டு கொஞ்சம் கொஞ்சமாக முக்கியமாக நினைக்கிறேன் பார்த்துதான். எப்படி இருக்க
ம்
சட்டியை கொண்டாங்க நம்ம.
ஒரு நல்லா வைக்காதுங்க, இதை மூட்டுங்க. நம்ம அடுத்து ஒன்று ஊட்டு.
ரைட்டா, கொஞ்சம் தணல் பட்டுச்சுட்டா ஓகேயா இருக்கும். உடனே எரியும் பானை எரியும் போல. பேப்பர் இருந்தா எரியும் என்னடா புரியுதா? கிட்ட கொண்டு வந்து காட்டட்டு, கிட்ட கொண்டு வந்து காட்டணும் எரியே. இதே மாதிரி வந்து அடுப்பை மூட்டியாச்சு. நம்ம வந்து சட்டி வரைக்கும் பார்ப்போமா. பார்த்தீங்கன்னா இப்போ மீன் வந்து நாங்கள் கழுவி வச்சுக்கிறோங்க. காட்டுக்கோ பூடி எடுக்கிறாரே. ஏன் ஏன் ஐயா சிரிக்கிறீங்க? ஏன் அம்மா வந்து புட்டா வச்சு கொண்டு இருக்கிறா. அதுக்காக அம்மா சொன்ன மஞ்சளையும் உப்பையும் போட்டு பிரட்டண்டு. இங்கே கிட்ட கொண்டா இவ்வளோ அம்மா இவ்வளோ உப்பையும் போடட்டும். என்னண்டு தெரியல, கத்துறா தெரியும். மஞ்சள் போலாம் தான் கணக்கத்தானே வந்திருக்கிறேன். சரி ஓகே. இது வந்து பிரட்ட தெரியல. இது என்ன பெரிய காலத்து மாதிரி கிடக்கு. கையெல்லாம் படி வாங்கலாம். களியாச்சு பிறகு யோசிக்க கூடாதான். பொடியெல்லாம் வந்து சமைக்க இப்படித்தான் எல்லாம் போட்டு சமைப்போம். ஆமாம், அவ்வளோ உப்பையும் போட்டுட்டேனா?
ஐயோ கைக்க போகுது.
ஏ என்ன உப்பையோ அப்ப என் கணக்கத்தானே வச்ச நீங்களா கிடக்கு?
நாங்க கணக்கா வச்சு பார்த்துல போடணும்.
இல்லை உப்பு கொஞ்சம் வச்சு கிடக்குங்க பயத்தில்.
ஆ அப்போ உண்டை பொரிச்சு துண்டு பார்த்துட்டு கழுவு அறங்க.
ம்
நான் சட்டி அடுப்பு சும்மா வேகுற மாதிரி இது அடுப்பு என்ன விடுவோமா?
ஆ ரைட். இஞ்சலவா ஏது ஆ
சரி,
மற்ற இது இல்லை வேறு இங்கே. ஏனையா நீங்கள் சிரிக்கிறீங்க?
மஞ்சள் உப்பு கூட்டிட்டு போலாங்கிறக்கா எனக்கு தெரியாது.
உப்பு கூட்டிட்டியா? சரி கணக்கு.
அவ்வளோ மஞ்சளையும் போட்டுட்டீங்களா என்ன?
ஓ மஞ்சளும் போடு.
நானே வாரேன்னு சொன்னேன்னா
சரி அது நான் வழி வழி இப்போ பார்த்தீங்கன்னா களத்துக்குள்ள வந்து மசாலா போட போகிறோம்.
பிரட்டல் மஞ்சள் மசாலா. இப்போ மசாலா தூள் பிரட்டி இருக்கு, அதையும் கொண்டுட்டு கொஞ்சம்.
கிடக்க மசாலா அந்த அந்த பொரிக்கிறதோ அடுத்தோண்ணா அடுத்தோண்ணா ஆமாம் புட்டா வீதோ
ம் ஓ ஓ சரி. ஓ அது இது
அகப்பையாலையும் கொஞ்சம் விளாய் போட்டு அஞ்சு நிமிஷம் பண்ணாலும் ஊற விடணுமா. மசாலா தூள் வேற பார்ப்போமா. ஓகே, பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து வடியாக கொதிச்சு கொண்டு வந்துட்டு
உப்பை போடாதீங்க, உப்பை போட நல்லா கொதிக்கணும்.
அரை மணி தான் கழிச்சு போடுவோமே.
ஓ ஒரு மணிக்கு
என்ன சொல்கிறீங்க? இது வந்து மீன் பொரிக்க இறைச்சி பொரிக்க போடுற மசாலா. எனவே கூடுதலாக வந்து இந்த மீன் வந்து உடனே சுட சுட பொரித்து சாப்பிட்டா நல்ல விருப்பம் சரியான. அதுக்காக வந்து தான் கொண்டு வந்தோம் பொடியனா. அடுப்பு வயசு வந்துடும் அடுப்பு எரியா வேணம்மா இதை கொண்டாங்க.
பலகை
ஆனால் அம்மா போடலாம் மடிவா தெரியுமா?
எண்ணெய் கொதிக்காட்டி மீன் கிளம்பாது.
ஆ
ஒன்றும் கொஞ்சம் வாங்கோ, அப்படி இருங்க நீங்கள்.
இது வைங்கம்மா கொஞ்சம்
அப்படி இருப்போம். சரி நீங்களும் இருங்கோ.
கொஞ்சம் சைட் பண்ணி சைட் பண்ணி இப்படி இருப்போம்மா. சரி தெரியுதோ?
ம்
ரைட். இப்போ பார்த்தீங்கன்னா மீன் எல்லாம் ரெடியாக இருக்குது.
தட்டு இல்லையே, தட்டு தட்டுக்கு எங்கே போகிறது?
என்ன தட்டு வாழையில வைப்போம் மீன்.
இல்லை இல்லை, மூணு ரூபா தட்டை கேட்குறேன்னா.
அப்போ ஆ நான் அடுத்தோன்னாட்டே அப்போ போய்
சரி நான் எடுக்கிறேன், நீங்கள் போடுங்க போடுங்க போடுங்க, கொதிக்கணும் இப்போ கொதிக்கணும். அப்படி நாங்கள் நல்ல வடிவா எண்ணெய் கொதிச்சோன்னு சொன்னால் அப்படியே தட்டு தட்டாக கிளம்பி கிளம்பி வரும்.
கிளம்பு கிளம்பி வேறு வேணாம்.
இல்லாட்டி அப்படியே எண்ணெயோடய ஒட்டி பிடிச்சிருக்கும்.
ஆனால் காணாது இப்போ எரிக்கிற கொஞ்சம் காணாதான்
பொறுங்க எரியட்டும் அடுப்பு. நான் கிச்சனுக்கு மட்டும் கொஞ்சம் இருட்டாக்குறாங்க, சரியான இருட்டாக இருக்குது.
இருட்டா சரியான இருட்டாகல. இப்போ மப்பும் தானே இப்போ இதில் இருக்கே கொஞ்சம் இருட்டங்கிற தன்மை தெரியுதே.
ஓ
தெரிஞ்சா சரி.
தெரிஞ்சா சரி.
ம்
தலையும் கொண்டு வந்துட்டீங்கள் போல.
தலையோ நீங்களாம் மச்சம் நீங்கள் இருக்கிற தலை.
தலை குழம்புக்கு தான் வச்சேன்.
அப்போ தலையை வைங்க, அப்போ எடுத்து வைங்க தேவை.
ஆ வேற புறம் எடுப்போம் புறம் எடுப்போம் புறம் எடுப்போம் இருக்கட்டும் வைங்க, போய் எடுப்போம்.
ஓ தலை
அதுக்கு ஒரு வச்சு விட்டானே இல்லை.
ம் தணல் கீட்டு அங்கே போ. நான் இந்த தலையை வச்சு கிட்ட
ம் பப்பி பப்பி வாங்கோ தலை வைக்க. அங்கே சிரட்டை கை அங்கே இருக்கு.
எங்க அது புகைக்கும் அம்மா. அது
அது கொஞ்சத்தை தான் போய்க்கு ப்ரோ போய்க்காது. ஓ சிரட்டை சிரட்டை போய்க்குங்க.
எங்கடா சரி போறேன் நிப்பாட்டுங்க.
சரி
ஓகே பார்த்தீங்கன்னா இப்போ வாழை இலை இல்லாமல் கொண்டு வந்தாச்சு. என்ன ம்
அரைக்கிருங்க, நாங்கள் போட போகிறோம். அதில்
என்ன கொதி அம்மா சொன்ன மாதிரி என்ன கொதிச்சோன்ன போட்டா வேறு அவ்வளோ வேறு.
போட்டோம் டக்கு டக்குன்னு எடுக்கலாம். இல்லாட்டி அப்படியே சட்டியோட வடி கொளுத்துறது அதுக்கு பையன்.
ம் ஓய் நான் என்ன அடே
ம்
ஏன் அவ்வளோத்தையும் போடுறீங்க?
இல்லை என்ன இருக்கிற அளவுக்கு போடுவோம்.
ஆ இப்போ நாங்கள் புட்டு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ரெடி ஆகுது.
அது மாதிரி கடைசியை போடுவோம். ரெண்டு. ம்
இங்கே வந்து நாங்கள் மீன் வந்து பொரிக்கிறோம். என்னம்மா?
சரி, நாங்கள் இப்போ மூடுவோம்.
ம் நிப்பாடுங்க.
என்ன மூடிட்டு பா. ம் சரி, நாங்கள் இப்போ உண்மையாக அங்கே கிச்சனுக்கு போவே எனக்கு இங்கே அப்படி வாசம் அடிக்கும். மசாலா தூள் எல்லாம் புரட்டிட்டு நல்லா இருக்குது.
ம் நல்ல வாசமாக இருக்கு.
சரி,
இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா பெனங்க பணியாரம் வந்து எடுப்போம் இல்லை, அதே மாதிரி தான் இப்போ எடுத்து இதுக்குள்ளே போட போகிறோம். என்னம்மா?
நீங்கள் படங்க முடிஞ்ச மாதிரி தான் நல்லா வந்து பார்த்தீங்களா? என்ன மாதிரி கிளம்புன்னு பார்த்தீங்களா?
ஓ நைஸாக கிளம்பு தெரியுமா?
நான் இதுக்கு தான் நான் சொல்கிறேன். நான் பிரட்டி பாருங்க, பார்த்தீங்களா?
இப்பயே வந்து சாப்பிடணும் போல தெரியுமா? அவ்வளோத்துக்கு வாய் வரும். எனக்கு இந்த மீன் வந்து நல்லா பிடிக்கும்.
வாயூர்
அப்படி மெதட்டா வந்து எல்லாராலையும் வந்து பிடிக்கல தெரியுமா?
பார்த்தீங்களா இப்படி? அப்போ உண்மையிலே அப்போ நான் சொன்னேன்னா என்ன கொதிக்காட்டி அப்படி தாண்டு உருகி போயிருக்கு.
ம் அதான் நான் சில நேரத்துல மீன் பொரிக்க முள்ளு மட்டும்தான் பலி எடுத்து எடுக்கிறேன்.
என்ன இருந்தாலும் உருகி இருக்கும்,
மற்றபடியெல்லாம் இந்த என்னன்னு சொல்ற முட்டை வந்து பொரிச்சா அப்படி இருக்கும், அதே மாதிரி வந்துடும்.
உருகிடும் உருகிடும்.
இப்பதானே விளங்குது பதியிலே.
பார்த்தீங்களா என்ன மாதிரி கொஞ்சம் நாங்களும் மேலே கொஞ்சம் எண்ணெயை கொஞ்சம் உண்டனை விட்டால் நல்ல இதாக வரும்.
ம் அதே மீனை பார்க்கத்தான் சாப்பிட ரொம்ப இருக்கு. எடா எடுத்து போடுங்க, சரிதானே? பொரி பொரிவாடை இல்லையோ?
பொடிபடையில் பின்பக்கம் பொடிபடையில் பச்சையா இல்லை இருக்கும்.
நல்லா காரம் மொறு மொரண்டுமே இருக்கக்கூடாது.
ம்
நீங்கள் பச்சை சன்மை வந்து அட்டிக்கணும், அப்போ தான் நல்லா இருக்கும்.
இப்போ சத்தியில் ஒரு கதைக்கு நான் ரெண்டு நாளைக்கு எங்கேயாலும் வெளியில் ஃபங்க்ஷனு ஃபங்க்ஷனுக்கு போனால் நீங்கள் கிடக்கிற மிளகா கிடக்கு தூள் எல்லாம் எடுத்து ஒரே இருக்கு ஒரு நாள் எல்லாம் முடிச்சிடுவீங்க எனக்கு.
சரி கட்டம் சரி. அதுதான்.
ஆ இதில் கொண்டு வந்து வச்சுட்டு நான் மஞ்சளை திரும்ப மஞ்சளே காணல காணல போடக்கூடாது.
ஆனால் அவ்வளோ மஞ்சளும் போடக்கூடாது. ஆனால் இப்போ கயரம் என்னம்மா
ஒரு நாள் கயறும் அளவுக்கு மீறி மஞ்சள் போட்டால் தூள் என்னென்னு போட்டு பின்னாடினா கயறும்.
வெறும் பாடை மிதக்கலாம் இது தேவையில்லை.
பலகை துண்டத்தாங்க வச்சிருக்க மாட்டீங்க, சுடும். அதுக்காக தான் நான் தந்தேன். நான் இது
மீனை போடுங்க சரியோ? எடுங்கம்மா, போடுங்க எடுங்க.
உள்ள கொஞ்சம் பாத்தீங்களா?
இல்லையோ? அதை போடுங்க. கிளம்பி தான் பேர் மேதான் பேர் அப்பா சரி.
இல்லை எப்பன் பொடிக்கட்டுமா கொஞ்சம்.
ஆ சரி, இதை நான் இப்போ எடுத்து சாப்பிட போகிறேன் சரியோ?
சரி, சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்கு உப்புண்ட. நீங்கள் போட்ட உப்பு எப்படி இருக்கான்னு.
அம்மா சரியா சுடுது. கமரக்காரர் வேக விட போகுது.
நாங்களும் சாப்பிட மாட்டோம், உப்பு புளி பார்க்கவே மாட்டோம் இன்றைக்கு.
ஐயோ அவியலா நம்ம
அதான் உங்களுக்கு சொன்னேன் நான் இப்போ நான் கொஞ்சம் பொடிக்கணும்.
சரி
நேற்று போய் மட்டும் என்ன புத்தும் பூ பொரிச்ச மீன் தான் பொரிச்சு காட்டுறாங்கன்னு சொல்லி நாங்கள் உண்மையில கறியும் தான் உள்ளுக்கு வச்சு சாப்பிட போகிறோம்.
அம்மா மிச்சங்காரி என்னம்மா
கறி அதில் நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை தானே, இப்போ மத்தியானம் சாப் சமைக்கிற மீன் கறி ஒன்றுமே அது இப்போ தான் சொல்கிறோம். இது குடிக்கு
லைட்டாக கூடிட்டு.
அது கறியோட சாப்பிட கணக்காக இருக்கு.
ம் கறிக்கு கொஞ்சம் உப்பை குறைச்சிங்கன்னா சரி.
ம் பொடி கேட்க உள்ளு உபயோகப்படுத்துது என்னண்டா புள்ள என்ன பேசுகிறாங்க.
லைட்டாக கூட்டிட்டோம்மா, நல்லா கூட்டி.
ம் இதை இப்போ நிப்பாட்டுங்க ஒருக்கா.
ம் ஓகே,
சரி, இப்போ பொரிஞ்சுட்டு பாருங்க, நாங்கள் எடுக்க போகிறோம்.
பாருங்கம்மா.
தேங்காய் பணியாரம் போலோட ம்
பனங்க பணியார மாதிரி தான் கிடக்கு தெரியுமோ? மற்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அம்மா கொஞ்சம் உப்பு கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் வச்சு விட்டு நீங்களா
இதான். ம் ஏன்னா உண்மையில் கொஞ்சம் உப்பை கொஞ்சம் கூடுதலாக போயிட்டு போட்டுட்டேன்.
ம் கமரக்காரனை சொல்லி தான் போடணும் தெரியுமோ?
பின்ன நான் வந்து எடுத்துட்டேன். கமராக்காரன்
ம்
அவருக்கு என்ன தெரியும்?
ஆ புட்டா வாங்கிட்டாம்மா.
ஓ, நான் அரை கொண்டு வரேன். பொறிக்கட்டுன்னா அரை கொண்டு வரேன்னா சரி பொறிக்கட்டுமே.
ஓகே, தலையை போட்டு விடுங்க. பொரியட்டு சும்மா நினைச்சு.
ம்
இப்போ மூடிட்டு நாங்கள் பார்ப்போம் என்னம்மா.
சரி, நாங்கள் மூடிட்டு பார்ப்போம்.
ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் மீன் வந்து அம்மா பிரட்டி போட்டிருக்கீங்களா என்னம்மா?
பிரட்டி போட்டிருக்குறோம்.
என்னென்னு போட்ட நீங்கள்? இப்படி போட்ட இப்படி போட்ட நீங்களா?
இல்லை இல்லை, இப்படி போட இப்படி போட நாங்கள்
ரைட், ஓகே. அப்போ மீன் வந்து எத்தனைம்மா? நாலு அஞ்சு கிட்ட இருக்குது.
நாலு போயிட்டு பாருங்க. நல்லா விஜய வந்துட்டு
இங்கால பார்த்தீங்கன்னா புட்டும் காலமாக வந்து செய்த கத்தரிக்காய் கறியுமே நம்ம அதுவும் வந்து கிடக்குது.
கத்திரிக்காய் குழம்பு
இப்போ கொஞ்சம் அதையும் வந்து நாங்கள் பொரிச்ச பிறகு தான் அதுண்ட வீடியோக்கு வந்து அந்த மீன் பொரிச்சோம்ன்ற ஒரு அர்த்தம் வந்து இருக்குமே நம்ம அடையாளம் ஒன்றை காட்டத்தானே வேணும் அம்மா.
நல்லா இருக்கு. அடையாளம் ஒன்று காட்டத்தானே வேணும்.
இப்போ அதனாலேயே வந்து நாங்கள் பொரிய விட்டு வெயிட் பண்ணி நாங்கள் சாப்பிட போகிறோம்.
ஆனால் இது என்ன அடுப்பு? நல்ல அடுப்பு என்ன? ஒரு வருஷம் ஒன்றரை வருஷமாச்சு.
வேற லெவல் இல்லை இல்லை, இந்த அடுப்பு வந்து லண்டன்ல இருக்கிற அக்கா ஒரு ஆள் கேட்டவா தங்கட வீட்டை வேண்டி கொடுத்து விடுங்களா முடிய போதுண்டு. அப்போ அந்த கதையும் வந்து இல்லை.
ம்
அப்போ அவன் வந்து ஆசைப்பட்டு சொன்னவன் அந்த அடுப்பை பார்க்க.
ஏ நல்ல அடுப்பு.
ஏன்னா ரெண்டு உடனுக்குடன் வந்து இஞ்சாலையும் பொறிச்சு இஞ்சாலையும் வந்து கறி வைக்கலாம்.
இதுல நஞ்ச என்ன செய்யணும் சொல்லுங்க. இந்த விரை இருக்கல்லோ, இந்த விரவை எடுத்து இப்படி இதுக்குள்ள வச்சு விட்டுருவோம்.
ம் ஆ வெக்க வருது.
இங்க பார்த்தீங்களா என்ன வெக்க வருதுன்னு சொல்லி.
அதுதான் நான் வந்து கல் வச்சுக்கிறேன், வெக்க போகக்கூடாது.
அது நாங்கள் ஒரு அடுப்பு இப்போ பாவிக்கிற வழியாலல்லோ.
ம் ம்
நாங்கள் இப்போ அவசரமாக நாங்கள் உண்மையை வீடியோக்காக கொஞ்சம் புட்டு மலம் அவிச்சது.
ஓ
இரவு சாப்பாட்டுக்கு மோர் ஒரு கிளாஸ் செய்தாச்சு. அப்போ நாங்கள் இந்த மீன் பொரிக்கிறோட காட்டத்தானே போகணும். தனியாக மீன் தானே நீங்கள் பேசுவீங்களோ உங்களை.
ம் ம் ஆ அதனால நாங்கள் கொஞ்சம் மெதுவாக செஞ்சோன்னா ரைட்.
ஓ ம் சரி, பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் ரெடி ஆகிட்டு நாங்கள் இனி இந்த எல்லா மீனையும் எடுப்போமா?
ஓகே ஓகே, பார்த்தீங்கன்னா ம் ரைட்.
நாங்கள் அங்கே கிடக்கிற மீனை குழம்பெல்லாம் வைக்கணும். இது பாருங்கோ எப்படி இருக்கான்னு பாருங்க, எல்லாம் பொரிச்சுட்டன்.
சுட்டா தலை எனக்கா?
ம் உங்களுக்கு இப்போ தலை தான் வச்சு விட போகிறோம் இப்போ மெயினாக.
ஓ தலை வந்து நான் சாப்பிடுவேன்.
ம் சரி, பார்த்தீங்களோ இது பாருங்கோ, போடுங்க இதுக்குள்ள போடுங்க வெளியே.
எப்படி இருக்குன்னு பாருங்க. இன்னும் அதுக்குள்ள போடுங்க.
ம் சரி, எடுத்து வைங்க.
ரைட்.
நான் அப்புறம் கொஞ்சம் எடுத்துறாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா மீனை பாருங்க எப்படி இருக்குன்னு கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க. ஓகே, வேறு லெவலில் இருக்குது.
மீன் பொரிய
இதை வந்து தலையை வந்து இப்படி வைக்க போகிறோம்.
இப்படி வைக்கும்.
ஆனால் சாப்பிட்டு காட்டே இல்லாது ஏன்னா அவ்வளோத்துக்கு வந்து சுடுது.
சாப்பிடு நேரஞ்சல் இதெல்லாம் சாப்பிடு காட்டா சரியா சுடுது சுடுது.
தலை சாப்பிட சுடுது.
வடிவுக்கு வச்சுக்கிடக்கு.
இதை வையுங்க ஒன்று இதுக்குள்ள வச்சுக்கிட.
நான் சாப்பிட மாட்டேன், வடிவுக்கு வச்சுக்கிறேங்க. தெரியும்.
ம்
இப்போ வந்து இப்போ பாருங்க, கொஞ்சம் பாருங்க எப்படி என்று பாருங்க.
இறங்கோ.
இப்படி சாப்பாடு கூட வயசுக்கு கண்டுக்க மாட்டேங்க.
அப்படி சொல்லக்கூடாது, பேசி நான் என்னடா இது ஒரு சாப்பாடு ஒன்று தான் கேட்பினேன் எங்களை என்ன நாங்கள் இப்போ எங்களை பொரிச்சதை பெம்பலா கதைக்கிறோம்.
இதைத்தான் வந்து அதுதான் நம்மளை கயக்கிறோம். இதை வந்து இப்படி
வெடிதான் கொளுத்தி கொண்டே இருக்கிறேன்.
அதுதான்
சரி உங்களுக்கு தான் அப்படி புகைக்குது
கொஞ்சம் நான் அண்டை முதல் போட்டது கொஞ்சம் உப்பு கொஞ்சம் காய்ச்சிட்டு
நான் அதுக்கு அப்புறம் கொஞ்சம் தண்ணி விட்டு அப்புறம் எடுத்துட்டு போய் இந்த தண்ணி நான்
இதைத்தான் வந்து இப்போ எடுத்து சாப்பிட போகிறோம்.
புகைக்குது. இந்த வீடியோல ஒரு புகையா இருக்கு.
அதில் வச்சுருங்க,
இதாக கிடக்கு. அப்படி இப்படி வச்சாலும் இங்கே வரும்.
அது ஞாபகம் எங்களுக்கு அப்படி தான் மீதி நிறைய கிடக்கு.
காண முடியாது காணையில் எங்களை என்ன காங்க நாங்கள் பேசி போட்டோம்.
நேற்று நாங்கள் பேசி போட்டோம். பேசினேருந்து காற்றை காணையில காற்று படுதலாக இப்போ யாரோ படி கொளுத்துள்ள அர்த்தம் இல்லாமல். உண்மையில வந்து புட்டோட வந்து மீன் பொரிச்சு விட்டா நான் சாப்பிட்றது வேறு லெவலில் இருக்குது தெரியுமா?
நல்லா இருக்கும் உண்மையாக. அந்த என்ன சொல்றது, மீன் பொரியல் மற்ற முட்டை பொரியல் அதோடய சாப்பிடலாம். ரெண்டு மிளகாயும் பொரிச்சா அதோடய சாப்பிடலாம்.
ம் உண்மையில மறக்காம இப்படி மீன் அம்புட்டாராயோ நீ பாருங்க வேணாமா?
ம் நான் நாங்களாம் என்ன சாப்பிட மாட்டோம், சாப்பிடவே மாட்டோம்.
ம்
அதெல்லாம் நான் வாயில் வச்சு பார்க்கவே அதை கொண்டு தந்து நான் வாயில் வச்சு பாருங்கன்னு சொல்லி உண்மையில நல்ல மாலையாக வந்துட்டு
ஆனால் தலை அவிஞ்சிட்டோம், கொஞ்சம் பொரிஞ்சிட்டோம். கை வைக்கல
இது இந்த முரலுக்கு பேர் வெடிமுறை.
வடிமரலம்
ஓ அப்படி எடுத்தால் அது உள்ளுக்குள்ள வெடி மாதிரி இருக்கும். இப்படி அமர்த்த அமர்த்த பட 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 படன்னு வெடிக்கும்.
சரியா
ரெண்டு ரெண்டு இதில் ரெண்டு முரல் இருக்கு.
வைக்குதான் அம்மையா?
வெடிமுரல்ன்றது இது.
என்ன அம்மா சாப்பிடுன்னா கவலையாக கிடக்கு.
ம் ஏன்னா நாங்கள் சாப்பிடாதான மீன்.
நாளைக்கு வச்சு சாப்பிடுங்க அம்மா.
ம்
இந்த முடிய முடியுமா பாபா?
சரியோ, நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்வோம்.
ஓகே, இதோட வந்து அவங்களோட வீடியோ முடிச்சுக்கிறோம். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ணி கொடுத்தீங்கன்னா நான் போடுற வீடியோ ஒவ்வொரு நாளும் வந்து வரும். ஓகே, வே வேட்டிடுங்க நம்ம.
பாய்.